அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கின்றார். இந்த குருவினுடைய இடப்பெயர்ச்சியினாலே சில ராசிகளுக்கு நல்ல சுப பலன்களை கொடுக்கவிருக்கின்றார். விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதி குரு பகவான். விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். இந்த இரண்டாம் இடமாகிய தனுசு விருச்சிக ராசிக்கு பண வரவு ஸ்தானம், குடும்ப நல ஸ்தானம், வாக்கு ஸ்தானம், கல்வி ஸ்தானம் மற்றும் கண் பார்வை சிறப்பு ஸ்தானமாகும். இப்படிப்பட்ட சிறப்பான சுப ஸ்தானமாகிய இரண்டாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதி குரு பகவான் விருச்சிக ராசிக்கு. அதே போல இந்த விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடம் மீனம். அந்த ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஆராய்ச்சி கல்வி ஸ்தானம் மற்றும் குல தெய்வ வழிபாடு, குலதெய்வ அருள் கிடைக்கும் ஸ்தானமாகும், தாய்மாமா ஸ்தானமாகும் கூட. ஆகவே அந்த ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியும் குரு பகவானே. ஆக விருச்சிக ராசிக்கு இந்த இரண்டாம் இடமும் சுபஸ்தானம், ஐந்தாம் இடமும் சுபஸ்தானமாகும். இந்த சுபஸ்தானங்களுக்கு அதிபதியாகிய குரு பகவான் இருக்கின்ற கிரகங்களிலேயே சுப கிரகமாகும். அப்படிப்பட்ட சுபஸ்தானத்துக்கு அதிபதி ஸ்தானங்களுக்கு அதிபதியாகிய சுப கிரகமாகிய குரு பகவான் ரிஷபராசிக்கு வருகின்றார். அந்த ரிஷபராசியும் விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடமாகும், அதுவும் சுபஸ்தானமாகும். ஆகவே விருச்சிக ராசிக்கு இரண்டு ஐந்து என்ற சுபஸ்தானங்களுக்கு அதிபதியாகிய சுப கிரகமாகிய குரு பகவான் ஏழாம் இடமாகிய சுபஸ்தானத்திற்கு வருகின்றார். அவ்வாறு சுபஸ்தா சுபஸ்தானாதிபதி ஸ்தானாதிபதி சுபஸ்தானத்திற்கு வந்து விருச்சிக ராசியை பார்ப்பதனாலே, ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். ஆகவே விருச்சிக ராசியை இந்த சுபஸ்தானாதிபதியாகிய சுபகிரகமாகிய குரு பகவான் பார்ப்பதனாலே ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நோய் இருந்திருந்தால் அந்த நோய்கள் எல்லாம் குணமாகிவிடும்.
பெருமை சேர்க்கும், புகழ் சேர்க்கும், கீர்த்தி அதிகமாகும், சமுதாயத்தில் மதிப்பு அதிகமாகும், ஊரார் மரியாதை செய்வார்கள் இவர்களை பார்த்து. ஊரார்களால் நண்பர்களால் இவர் பெரிதும் மரியாதைக்கப்படுவார். இந்த குரு ரிஷபராசியிலிருந்து விருச்சிக ராசியை பார்ப்பதனாலே. மேலும் இந்த குரு பகவான் விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடமாகிய மகரத்தை பார்க்கின்றார். அந்த மகரம் மூன்றாம் இடம் என்பது இந்த விருச்சிக ராசிக்கு மூன்றாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம். ஆகையினாலே சகோதரர்கள் சிறப்படைவார்கள். நலிந்திருந்த வறுமையில் பட்டிருந்த சகோதரர்கள் மேன்மடைவார்கள், வசதி பெறுவார்கள். சகோதரர்கள் பகை பாராட்டி இருந்தால், வெறுப்பு இருந்திருந்தால் அவையெல்லாம் தீர்ந்து இப்பொழுது இவர்களோடு நட்பு பாராட்டுவார்கள், நல்லுறவு கொள்வார்கள். மேலும் இந்த மூன்றாம் இடம் தைரிய ஸ்தானமாகும். இந்த குரு பார்ப்பதனாலே அவர்களுக்கு தைரியம் அதிகமாகும், துணிச்சல் அதிகமாகும், உற்சாகம் அதிகமாகும். அவர்கள் எல்லா காரியங்களிலும் இப்பொழுது மிக துணிச்சலோடு, மிக உற்சாகத்தோடு, தைரியத்தோடு செயல்படுவார்கள். அவ்வாறு உற்சாகத்தோடு தைரியத்தோடு செயல்படுவதனாலே அந்த காரியங்கள் வெற்றியடையும், தொய்வு இருக்காது. இவர்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களிலே, செயல்பாடுகளிலே எந்த தொய்வும் இருக்காது, சிறப்பாக செயல்படுவார்கள். சோம்பேறித்தனமாக சுறுசுறுப்பு இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. இப்பொழுது இவர்களுக்கு தைரியத்தையும் உற்சாகத்தையும் துணிச்சையும் குரு பகவான் கொடுப்பார் என்பதனாலே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்திலே மேற்கொள்ளக்கூடிய காரியங்களிலே துணிச்சலோடு தைரியத்தோடு சுறுசுறுப்போடு செயல்படுவதனாலே அந்த காரியத்திலே தொய்வில்லாமல் வெற்றியடைவார்கள். அந்த காரியம் சிறப்பாக நிறைவேறும். மேலும் இந்த ரிஷபராசியில குரு குரு பகவான் கன்னிராசியை பார்க்கின்றார். ரிஷபராசியிலிருந்து ஐந்தாம் இடமாகிய கன்னிராசியை பார்க்கின்றார். அந்த கன்னிராசி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பதினொன்றாம் இடமாகும். பதினொன்றாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானமாகும். ஆகவே அந்த மூத்த சகோதர ஸ்தானமும் கூட. ஆகவே விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் இடமாகிய கன்னியை குரு பகவான் பார்ப்பதனாலே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும்.
எதிர்களை எவர்களை எதிர்த்திருந்தாலும் அவர்களுடன் எதிர்த்து போராடுவதிலே வெற்றி பெறுவார்கள். இவர்கள் எல்லா செயல்களிலும் தோல்வி இருக்காது, நஷ்டம் இருக்காது, வெற்றியடைவார்கள், பின்னடைவு இருக்காது. மேலும் இவர்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலுமே லாபம் கிடைக்கும். இது லாபஸ்தானமும் கூட. ஆகவே தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விரிவாகும், அதிலே நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு அந்த வியாபாரத்திலே நல்ல லாபம் கிடைக்கும். அவர்கள் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் இருந்தால் இந்த விருச்சிக ராசியை சார்ந்த உத்தியோகத்தில் உள்ள அன்பர்கள் அவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக சம்பள உயர்வு அதிகமாகும். இந்த காலகட்டத்திலே இவர்கள் எதிர்பார்க்காத வரவுகள் தொழிலிலே வியாபாரத்திலே இவர்கள் கொடுத்த கடன் கொடுத்த பணம், வரவேண்டிய பணம் தொகை ஏதோ நிலுவையில் இருந்திருந்தால் எல்லா நிலுவை பணங்களும் இப்பொழுது வந்து சேரும், லாபம் கிடைக்கும். எடுத்த புதிய தொழில்கள் தொடங்கினாலும் அதில் இவர்கள் வெற்றி பெறுவார்கள். புதிது புதிதாக இவர்களுக்கு யோசனை தோன்றும். புது தொழிலிலே வியாபாரத்தில் ஈடுபடுவதற்கான சிந்தனைகள், எண்ணங்கள், கருத்துகள் தோன்றி அந்த கருத்துக்களை புது வியாபாரத்திலே ஆரம்பித்து அதிலே அவர்கள் வெற்றி அடைவார்கள், லாபம் அடைவார்கள். மேலும் இந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களது மூத்த சகோதரர்கள் அவர்கள் இவர்களுக்கு நன்மை செய்வார்கள். அவர்களால், மூத்த சகோதரர்களால் இவர்களுக்கு லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரர்களும் சிறப்படைவார்கள். அவர்கள் இவர்கள் மீது இதற்கு முன்னால் ஏதேனும் வெறுப்போ பகையோ பாராட்டி வந்திருந்தால் அந்த வெறுப்பு பகை எல்லாம் நீங்கி இப்பொழுது அந்த மூத்த சகோதரர்கள் இவர்களோடு நல்லுறவு கொள்வார்கள், நட்பு பாராட்டுவார்கள். அவர்களால் இவர்களுக்கு பலவிதமான ஆதாயங்கள், நன்மைகள் கிடைக்கும். மேலும் இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு, இந்த விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடமாகிய ரிஷபத்தில் இருப்பதனாலே அந்த ஏழாம் இடத்துக்குரியவன் சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய அனுகிரகமும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் காமகாரகன், களத்திரக்காரகன், வாகனக்காரகன், யோகக்காரகன். அந்த சுக்கிரன் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு லௌகிகமான சுகத்தை அனுபவிக்கக்கூடிய சௌகரியமான காம இச்சையை தணிக்கக்கூடிய, நிறைவேற்றக்கூடிய பலவிதமான வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொடுப்பார். பண வரவு அதிகமாகும், வாகன வசதிகள் பெருகலாம், இவர்களுக்கு சொத்துக்கள் சேரலாம். வீடு, மனை, வாகனம் ஆகிய சொத்துக்கள் இந்த காலகட்டத்திலே சேரும். சுக்கிர பகவானுடைய அனுகிரகமும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைத்து அதனால் எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் மேன்மைகளும் கிடைக்கும். சுக சௌபாகிய வாழ்க்கையை இவர்கள் அனுபவிப்பார்கள். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் மேன்மடைவார்கள். வசதி குறைவாக இருந்தவர்களுக்கு இப்பொழுது புதிதாக திடீரென்று வசதி வாய்ப்புகள் கூடி சிறப்பாக வசதியாக சௌகரியமாக வாழ்வார்கள். எல்லா சுகங்களையும் அனுபவிப்பார்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ஆகவே ஏழாம் இடத்திலே உள்ள குரு பகவான் ராசியையும் மூன்றாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பதனாலும் ஏழாம் இடத்தில் இருப்பதனாலும் இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய இந்த குரு பகவான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மேலே சொன்ன எல்லா நன்மைகளையும் சுப பலன்களையும் கொடுக்கவிருக்கின்றார். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமகம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.